மனிதர்கள் வந்து எப்படி வாழ போகிறாங்க? ஒரே வாழ்க்கையை தான் வாழ போகிறாங்க. இன்றைக்கி காலந்தோறும் மாறுதல்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இப்போ ஒரு ஆடோ மாடோ பாருங்கள், ஒரே மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்குது. ஆடு மாடு பிற உயிரினங்கள் எல்லாம் அதோட வாழ்க்கை ஒரே மாதிரி தான். அப்படி இருக்கும்போது இனிமேல் மனிதர்கள் அப்படி தான் வாழ போகிறாங்க, ஒரே மாதிரி, மாற்றமே ஏற்படாது. இப்போ நமக்கு மன்னர் ஆட்சி வந்தது, அப்புறம் முதல்ல கற்காலம் வந்தது, அப்புறம் உலோகங்களை கண்டுபிடிச்சோம், உலோகங்களான தொழில்கள் மாறியது. முதல்ல உணவை தேடி போய் தேடினோம், அப்புறம் நாமளே உற்பத்தி செய்ய ஆரம்பித்தோம். உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு அப்புறம் போரிட்டார்கள், சண்டையிட்டார்கள். இன்றைக்கி அமைதியாக இருக்குது, ஜனநாயக ஆட்சி, ஓட்டு போடுற தேர்தல், அப்புறம் டெக்னாலஜி மாறுது. இப்படி மனித வாழ்க்கை மாற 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 நம்மளால் அமைதியாக இருக்க முடியல. ஆனால் பிற உயிரினங்களோட வாழ்க்கை பாருங்கள், ஆடு மாடுகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. பிறக்குது, வாழுது, அப்புறம் உணவை தின்கிறது, அப்புறம் உடலுறவு, இனப்பெருக்கம், பிறகு முதுமை அடைந்த உடனே இறந்து போகிறது, அது வேட்டையாடப்படும். இப்படி தான் இருக்குது ஒரே மாதிரி. ஆனால் மனித வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அமைதி இல்லாமல் போகுது, மனசில் அமைதி இல்லை. இப்போ 2040க்கு அப்புறம் நம்ம ஒரே மாதிரி வாழ போகிறோம். நம்ம வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்க போகுது. நீங்கள் பிறக்குறீங்க, வாழ்கிறீங்க, அப்புறம் வந்து காதலிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, குடும்பம், குழந்தை பிறக்குது, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அப்புறம் உங்களுக்கு முதுமை அடைகிறது, நீங்கள் இறந்து போகிறீங்க. நீங்கள் இதுக்கிடையில் ஆடுறீங்க, பாடுறீங்க, சந்தோஷம், இவ்வளோ தான். இதுதான் வாழ்க்கை. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பண்ண போகிறோம். பிற உயிரினங்களை போல் திரும்ப திரும்ப வாழ போகிறோம். இன்றைக்கி இருக்கிற மாதிரி மாற்றங்களை நாம் சந்திக்க போவதில்லை. அப்படி வாழும்போது எதற்கு மனசுக்குள்ள எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் எதுக்குப்பா? எது அது இல்லாமலே வாழலாமே. இதை அது இல்லாமலே நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாமா? அந்த எண்ணங்கள் கனவுகள் ஏன் வருது அப்படின்னா காலந்தோறும் வாழ்க்கை மாறும்போது தான். ஏன் மாறுதுன்னா அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுது. ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எண்ணங்கள் தேவை, கனவுகள் தேவை, சிந்தனைகள் தேவை. இனிமேல் ஆராய்ச்சியே நடக்காது. ஏன்னா வேண்டாம், இப்போ வெற்றிடம் ஆயிடுச்சு, முழுமையடைந்து விட்டேன், மனிதர்கள் முழுமையடைந்து விட்டார்கள், நிமிர்ந்து விட்டார்கள் முழுவதும், எப்படி வாழ வேண்டும் என்பது தெரிந்து விட்டது. அப்படி இருக்கும்போது சந்தேகமே இல்லை. அப்போ மனதில் வெற்றிடமே இல்லை, வெற்றிடம் வந்து விட்டது. ஒரு 4% மட்டும்தான் அது போதும். அதுதான் நமக்கு தேவையான மனம் என்கிற நோய். நோய் தான் நமக்கு பாதுகாப்பு. அந்த நோய் தான், மனம்ங்கிற நோய் தான் நமக்கு பாதுகாப்பு. அந்த 4% 96% இல்லை வெற்றிடம். இப்போ எனக்கு அப்படி தான் இருக்குது. அப்போ இனிமேல் நான் வந்து எப்படி வாழ்வேன்? ஒரே மாதிரியான வாழ்க்கை தான். என்னால் ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ண முடியாது, என்னால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அதாவது இந்த மாதிரி இயந்திர தொழில்நுட்ப ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி, இந்த மாதிரி ஆராய்ச்சி எதுவுமே பண்ண முடியாது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளால் அவங்களுக்கு இந்த நிலைமை தான், இப்படி தான் அவங்க மனசு இருக்கும். அவங்களாலேயும் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அவங்க எந்த விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணிவிட மாட்டாங்க. அப்போது அதே நேரத்தில் அவங்க ஆராய்ச்சி எளிமையாக மாற்றப்படும். இந்த மாதிரி இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி தான் கிடையாதே தவிர, மனசு வெற்றிடமாக இருக்கும்போது ஒரு 4% 5% தான் மனம்ங்கிறதே இருக்கும்போது அவங்களால எதை ஆராய்ச்சி செய்ய முடியும் அப்படின்னா, இந்த எளிமையான வாழ்க்கை வாழ்கிறது, போகிறது, அப்புறம் வந்து சாப்பிட்றது, காதலிக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, அப்புறம் விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, முதுமை வந்து தாத்தாவாகிறது, பாட்டியாகிறது, அப்புறம் செத்து போகிறது, இதுதான் வாழ்க்கை. இதை பற்றி யோசிக்கிறதுக்கு எதுக்கு மனசில் பயங்கர ஆராய்ச்சி, அந்த எண்ணங்கள் கனவு தேவையே இல்லையே. இந்த வாழ்க்கை திரும்ப திரும்ப இதைத்தான் வாழ போகிறோம் அப்படிங்கும்போது மனசுங்கிறது தேவையில்லையே. ஆனால் அது தேவை. ஒரு 4% இந்த மனிதர்களாக வாழ்வதற்கு தேவை. மனிதர்களாக பிற உயிரினங்களைப் போல வாழ்வதற்கு அந்த 4% ஆராய்ச்சி தேவைப்படுது.
அது ஒரு உறவுகளை கண்டுபிடிக்கணும். எனக்கு காதல் இவர் மீது வந்திருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்வதற்கு அந்த மனம் என்பது தேவை. ஒரு பெண்ணால் நான் வந்து டிஸ்டர்ப் ஆகிறேன், அப்போ எனக்கு அவளுடைய நினைவுகள் வருகிறது, அவளோடு வாழ வேண்டும் என்ற ஆசைகள், கற்பனைகள், அது வந்து மனசுக்குள்ளே வரும். இதற்குத்தான் ஒரு நண்பன் யார், இவன் நண்பன் வந்து எனக்கு நண்பன் எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவனோட பழகும்போது எனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவனை பற்றின நினைவுகள் எனக்கு வரும். இதற்குத்தான் அந்த மனசுங்கிறது தேவை. இதுக்கு இப்படி தான் வந்து தேவையான அளவு அது மாறும்போது நமக்கு 5% போதும். எப்போதும் வந்துக்கிட்டே இருக்கணும், தியானம் பண்ணி நிறுத்துகிற அளவுக்கு அதெல்லாம் வரவே தேவையில்லை. தியானம் பண்ணி ஏன் நிறுத்துறாங்க? நிறுத்தணும்னு ஆசைப்படுறாங்க மனுஷங்க. அது டார்ச்சர் தாங்க முடியல, அதனால நிறுத்தணும். அதுதான் இயற்கையாகவே நான் நிறுத்திட்டேன். நான் எதுக்கு ஏன் தியானம் பண்ணணும்? நான் ரொம்ப சிக்கனமான ஆள், ரொம்ப ஸ்மார்ட்டாக எதை விஷயத்தையும் பண்ணணும், ரொம்ப செலவு பண்ணக்கூடாது, நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, உழைப்பை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப கஞ்சத்தனமாக விட்டா கஞ்சனாக மாறிடும், அந்த மாதிரியான ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு ஆள் நான் எப்படி யோசிச்சிருப்பேன்? அந்த யோசனை தான், எதுக்கு தியானம் பண்ணி டெய்லி 1 மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணணும், அல்லது மனதை கட்டுப்படுத்துறதுக்காக எதுக்கு மந்திரங்களை சொல்லணும், ஜபம் சொல்லணும்? அந்த மனசே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? என்ன ஏன் மனசே இல்லாமல் இருக்க முடியாதா? அப்படியெல்லாம் இயற்கையாகவே எனக்கு யோசனை, இயற்கையான யோசனை, புரியுங்களா? செயற்கையாக வந்து நான் அப்போ தான் அந்த கேள்விகள் வந்து மனமே இல்லை, அப்போ நீ உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கோ, இந்த மாதிரி ஆராய்ச்சி, உலோக ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு மனம் என்பது தேவை. இதை ஆராய்ச்சி செய்வதற்கு எண்ணங்கள் தேவை. நீ எளிமையாக வாழ்வதற்கு சம்மதிக்கிறாயா? இயற்கையோடு இணைந்து குடிசையில் வாழ்வதற்கு உனக்கு சம்மதமா? பிற உயிரினங்களைப் போல காதல், குடும்பம், குழந்தைகள், அப்புறம் வயது மூப்பு, இறப்பு அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீ சம்மதம்னா சொல்லு, உனக்கு மனசு வெற்றிடமாகிவிடும். மனசுங்கிறது உனக்கு தேவையில்லை. வாழ்க்கை கடினம். அப்போ அப்படிங்கிற அப்போ நான் எதுக்கும் தயார், எனக்கு அமைதி தான் பெருசு, ஆடம்பரம் இதெல்லாம் தேவையில்லை, இயந்திர அறிவியல், விண்வெளி ஆராய்ச்சி இதெல்லாம் தேவையில்லை, இது ஆபத்தானது. அதை பார்த்துக்கிட்டே எனக்கு அப்போ அது ஒரு அச்சுறுத்தல் எனக்கு. என்னால் இந்த இயந்திர அறிவியல் உலகை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இதற்குள் நான் சந்தோஷமாக போக முடியல, இதை பார்த்து பயந்து ஓடுறேன். இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் தேவை. ஒரு பயந்தாங்கொல்லி இயற்கைக்கு தேவைப்படுகிறார். அப்புறம் ஒரு கஞ்ச பிசினாரி, சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா வகையிலையும் ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு சிக்கனம் அப்படின்னு பார்த்து மனசு இப்போ வெற்றிடமாயிடுச்சு எனக்கு. படிப்படியாக என்னுடைய ஆராய்ச்சி கடந்த ஒரு 25-30 வருஷமாக நடந்த ஆராய்ச்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல எனக்கு இப்படி ஒரு ஆராய்ச்சி செய்கிற ஒருவர் முதல் மனிதன் என்கிற தகுதி அடைவதற்கான அந்த அறிகுறிகள் எனக்கு சின்ன வயசுலேயே இருந்திருக்கு. நான் சின்ன வயசுலேயே இதற்காகவே படைக்கப்பட்டவன், பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது என்னுடைய வாழ்க்கை எல்லாமே. மற்றவங்களுக்கு எனக்கும் அவ்வளோ வித்தியாசம். என்னுடைய சிந்தனைகள், தேடல்கள், ஒரு சாதியெல்லாம் வந்து சாதி பொய்ன்னு நான் உணர்றதுக்கு எனக்கெல்லாம் 10-12 வயசுலேயே நான் உணர்ந்துட்டேன். மதம் பொய்ங்கிறத ஈஸியாக கடந்து வந்துட்டேன். அதுக்கு நான் புத்தகங்களெல்லாம் படிக்கலை. இப்போ ஏன்னா காரணம் சிக்கனம். நீ வந்து மதமோ சாதியோ உங்கள் நேரத்தை வீணடிக்கும், உழைப்பை வீணடிக்கும், பணத்தை வீணடிக்கும், உங்களை முட்டாளாக மாற்றும். நான் ரொம்ப சிக்கனம், இது தேவையே, இது இல்லாமல் அப்புறம் தைரியம் வேறு எனக்கு.
ரொம்ப தைரியம் எனக்கு இருந்ததுனால ஒரு கடவுள் ஏன் அந்த மாதிரி பயப்படணும்? கடவுள் இல்லைன்னா கடவுள் அப்போ இருக்குது. கடவுள்னா இயற்கை தான் கடவுள். எது இல்லைன்னா நீ இல்லையா அதான் கடவுள். காற்று இல்லைன்னா நீ இல்லை அதான் கடவுள். தண்ணி இல்லைன்னா நீ இல்லை, உணவு இல்லைன்னா நீ இல்லை, அம்மா இல்லைன்னா நீ இல்லை, உறவுகள் இல்லைன்னா நீ இல்லை, அதுதான் கடவுள், அவர்கள் தான் கடவுள் அப்படின்னு நான் ஏற்றுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு தைரியம் எனக்கு உண்டு. அப்போது இந்த மாதிரி இப்போ மனம்ங்கிற நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து மனிதர்கள் வெற்றி அடைகிற அந்த நிகழ்வு என்கிட்ட தான் நடக்குது. மனம் என்கிற நோய் முதல்ல ஒரு குரங்குகிட்ட தான் வந்தது, அப்புறம் தான் அது பரவியது. மனம்ங்கிற நோய் வருவதற்கு முன்பு அதற்கான முயற்சி, அப்புறம் அந்த முயற்சி வெற்றி அடையுது. ஒரு குரங்குகிட்ட மனம்ங்கிற நோய் வருது, அந்த நோய் எல்லா குரங்குகளுக்கும் பரவுது. அதுபோல் அந்த மனம் என்கிற நோயை உச்சக்கட்டத்தை அடைஞ்சு கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு வரும்போது அதை கட்டுப்படுத்திய முதல் மனிதன் நான். அந்த நிகழ்வு என்னிடத்தில் நடக்கிறது. அப்போ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அது இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு அது பரவும், அந்த நிலைமை வரும். இனிமேல் பிறக்கிற குழந்தைகளால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஒரு இயற்கையான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான ஆராய்ச்சியை தான் பண்ண முடியும். ஒரு எளிமையாகத்தான் வாழ முடியும். எளிமையான ஆராய்ச்சி தான் அவர்களை அந்த அளவுக்கு ஒரு 5% தான் மனம் என்பது இருக்கும். 95% வெற்றிடமாயிடும். அதனால் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. அப்போ முதலில் ஒரு குரங்கு தான் மனம்ங்கிற நோய் வந்தது. அந்த நோய் முதல்ல ஒரு குரங்குக்கு தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அது நான் தான். இனிமேல் மனிதர்களாக வாழப்போகிறோம். இப்போ இப்படித்தான் மனிதர்களாக நம்ம வாழப்போகிறோம். எவ்வளோ பெரிய ஒரு அதிசய, ஒரு அறிவியல் அதிசய நிகழ்வு. அறிவியலே மிகப்பெரிய அதிசயம். முதல்ல அந்த மதம் என்ன பண்ணுச்சு? பெரிய அதிசயத்தை காட்டிச்சு. மதம்ங்கிறது என்ன பண்ணுச்சு? இதை அவர் அந்த அதிசயம் பண்ணார், இவர் இந்த அதிசயம் பண்ணார், 9 அதிசயம் பண்ணியிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ரொட்டியை 50 பேத்துக்கு பிச்சு கொடுத்தாரு, ஆகாயத்தில் நடந்தார், வானத்தில் பறந்தார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து எல்லா மதத்துலேயும் அதிசயம் இருக்குது. அதிசயத்தை பார்த்து மக்கள் வாய் பிளந்தாங்க. கடைசியில் இந்த அறிவியல் நிகழ்த்திய அதிசயத்தை பார்த்து இந்த மதம்லாம் வாயை பொத்திக்கிச்சு. அடடா, நாம ஏதோ குரலி வித்தை காமிச்சோம், அந்த அறிவியல் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்துகிறது, அறிவியல் வந்து மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி விட்டது அப்படின்னு ஒன்றா மதமெல்லாம் வாய் மூடி போச்சு. மதம் தனது மதிப்பை இழந்து போச்சு. மதம் வந்து மக்கள்கிட்ட அப்போ அப்படி இருக்கப்பட்டல. அதுபோல் இப்போ நான் வந்து மனித நிலையை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னா, மனிதர்கள் வெற்றி அடைகிற மனித இனத்தின் வெற்றியின் ஒரு புள்ளியாக நான் இருக்கிறேன் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. அறிவியல் நிகழ்த்திய அதிசயங்களிலே ஒரு உச்சகட்ட அதிசயம் தான், மிக உயர்ந்த அதிசயம். நீ என்ன ஏஐ டெக்னாலஜியாக இருக்கட்டும், விண்வெளிக்கு போனதாக இருக்கட்டும், அணு குண்டுகளை கண்டு அணு துகள்கள் எல்லாம் அணு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், எல்லா வித ஆராய்ச்சியும் வெற்றி கொண்ட ஒரு ஒற்றை அதிசயம். அந்த அதிசயம் நிகழ்ந்த நிகழ்வு அது என்னிடத்தில் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. நான் நிகழ்த்தினேன் அல்ல, என்னிடத்தில் அந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. மனிதர்களின் ஒட்டுமொத்த லட்சியமே இதுதான். இப்போ இருக்கிற 800 கோடி பேர் மட்டும் கிடையாது. மனிதர்கள் இது நாள் வரைக்கும் அது எத்தனை உயிரினங்கள் இருந்திருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க, செத்திருப்பாங்க. பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி இது நாள் வரைக்கும் மனிதர்கள் பிறந்திருப்பாங்க. அத்தனை பேருக்கும் ஒற்றை லட்சியம், மனிதர்களாக நாம் மாற வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும். அந்த ஒற்றை லட்சியம், அந்த ஒற்றை லட்சியம் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்த ஒரு புள்ளி தான் நான்.
எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். இதெல்லாம் நான் கேட்டுட்டு, இதெல்லாம் நான் வந்து எனக்கு ஆரம்பத்தில் இதெல்லாம் தாங்கவே முடியல. ஒரு தலைகணம் தான் வந்துச்சு. இது என்னால் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, நான் எப்படி இந்த உலகத்தில் நடந்துக்கிறது, நான் யாருங்கிற இது ஒன்றும் கற்பனையும் கிடையாது, நிஜமான ஒரு உண்மையாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு நிஜமான அறிவியல் அதிசயம். இதை வந்து சொல்கிற ஒருத்தன் இந்த உலகத்தில் இயல்பாக வேற வாழணும். நான் தலைக்கணம் எல்லாமே வந்துச்சு தான் எனக்கு ஆரம்பத்தில். தலைக்கணம் வந்துச்சு, எப்படி நடந்துக்கணும், என் தலைகால் புரியலை, பேயாட்டம் பைத்தியமே பிடிச்சிரும் இப்படி பார்த்து. அப்போ அதெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு நான் இன்றைக்கி பக்குவமாக நான் பேசிகிட்ருக்கேன். எல்லாரோடையும் ஒருவராக நான் வாழ்ந்து கொண்டு இந்த கருத்தை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஒரு ஆச்சரியத்தை வைத்துவிட்டு நான் அமைதியாக இருக்கிறேன். அமைதியாக எனது கடமையாக இதை செய்து முடிக்கிறேன். இது மனிதர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்வை தெரிவிக்க வேண்டும். அதை தெரிவிக்கலைன்னா அது மிகப்பெரிய குற்றம், ஒரு கொடிய குற்றம். இதை விட கேடுகெட்ட குற்றம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது மனிதர்களுக்கு சொந்தமானது. நான் மனித நிலையில் முழுமையடைந்தது. அந்த செய்தி, அந்த தகவல் இந்த மனிதர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இது மனிதர்களுக்கு சொந்தமானது. அதனால தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஐயோ, இது வந்து தற்பெருமை கிடையாது, இவர்கிட்ட தன்னடக்கமே இல்லை. இது நான் சொல்லாமல் இருந்தால் அது தாழ்வு மனப்பான்மை, சொன்னால் மட்டும்தான் அது தன்னடக்கம். நான் எனக்கு கடமையை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இது மனிதர்களுக்கு சொந்தமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உலகமே கொண்டாடணும். நான் யாருன்னு தெரிஞ்சால், உண்மையிலே உணர்ந்தால், நான் சொல்கிற கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அறிவுபூர்வமாக தான் சொல்லுவேன். நான் மூட நம்பிக்கையெல்லாம் வராது நம்மக்கிட்ட. ரொம்ப அறிவுபூர்வமாக ஒரு துளி கூட நான் எனது மக்களை அந்த மூட நம்பிக்கைங்கிறது அங்கே வராது. அப்படி இருக்கும்போது நான் யாருன்னு தெரிஞ்சால், நான் யாருங்கிறத உணர்ந்துட்டாங்கன்னா மனிதர்கள் என்னை பார்க்க படையெடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அதிசய நிகழ்வு நடந்த ஒரு மனிதன் எனக்குள்ளே நடந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிப்பட்ட மனிதன் தான். அறிவியல் நிகழ்த்திய அதிசயங்களிலே ஒரு உச்சக்கட்ட அதிசயம் இதுதான். அறிவியல் நிகழ்த்திய அறிவியல் அதிசயம், அறிவியலே ஒரு மிகப்பெரிய அதிசயம். அப்படி இருக்கும்போது அறிவியல் அது மனித வாழ்க்கையில் அறிவியலின் அதிசயத்தின் ஒரு உச்சக்கட்ட புள்ளி அப்படின்னா அது நான் தான். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.